ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, புல்லுருவியை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். அதாவது எந்தெந்த புல்லுருவி, என்னென்ன மரப்புல்லுருவி வந்து என்னென்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது சித்தர்களுடைய நூட்களில் வந்து ஒவ்வொரு புல்லுருவிக்கும் ஒவ்வொரு மர புல்லுருவிக்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த புல்லுருவி அப்படிங்கிறது என்னென்னா, மரத்தினுடைய சத்தை வந்து தான் எடுத்து அது வந்து வளரக்கூடிய ஒரு மூலிகை தான் புல்லுருவி அப்படிம்பாங்க. அப்போ அந்த மரத்தினுடைய சத்துக்கள் எல்லாமே பூராமே அந்த புல்லுருவிக்கிட்ட வந்து போயிடும். அப்போ அந்த புல்லுருவியை வந்து முறையாக நீங்கள் எடுத்து அதை வந்து மைக்காகவும் பிரயோகப்படுத்தலாம், பொடிக்காகவும் பிரயோகப்படுத்தலாம். அப்படி உங்களுடைய என்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். அப்போ எந்தெந்த மரம் வந்து எந்தெந்த மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய புல்லுருவி வந்து என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி வந்து பல பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அதுக்காக தான் சொல்ல வர்றது. இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன மர புல்லுருவி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் முதல்ல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மாமர புல்லுருவி. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இழந்த பொண்ணு பொருள் இது எல்லாத்தையும் வந்து மீண்டும் உங்கள்கிட்ட வந்து வர செய்யும். இதை வந்து நீங்கள் வந்து மையாவும் செஞ்சு பயன்படுத்தலாம், இல்லை பொடியாகவும் நீங்கள் வந்து செய்து பயன்படுத்தலாம். அதுக்குண்டான முறைகள்லாம் இருக்குது. சரிங்களா? அந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு இது பண்ணலாம். இது வந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மூங்கில் புல்லுருவி. அந்த கெட்டது செய்யும், சதா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அதாவது உங்களுக்கு வேண்டாத நபர்கள், அவங்கள வந்து நாசமாக்கிரும். சரிங்களா? அதாவது சத்ரு நாசம் செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மூங்கில் புல்லுருவிக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா அரச மர புல்லுருவி. இது வந்து இழந்து போன சொத்து, அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு, பங்காளி சண்டை, இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சாதகமாக ஆக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நெல்லி மர புல்லுருவி. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான். அதாவது வந்து வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது வந்துட்டு உங்களுக்கு வேண்டாத ஆட்கள், நீங்கள் அழிஞ்சு போகணும்னு சொல்லி அந்த மாதிரி நினைக்கிற ஆளுங்க, அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் வந்து நெல்லி மர புல்லுருவிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளருக்கன் புல்லுருவி. இதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உத்தியோகம், தொழில், அதே மாதிரி வியாபாரம், நல்ல ஒரு வசிய சக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதாவது வந்துட்டு உங்களுக்கு வேண்டாத நபர்களும் கூட உங்களை பார்த்து உங்களுடைய காலடியில் வந்து விளைவிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வெள்ளருக்கன் புல்லுருவிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வெண்ணாவல் புல்லுருவி. இது வந்து இந்த போட்டி இந்த மாதிரிலாம் நடக்குது இல்லையா, அதாவது வந்துட்டு இந்த போட்டி, ரேஸு, அதே மாதிரி இந்த ஒரு சில இடங்களில் சவாலெல்லாம் விடுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெண்ணாவல் புல்லுருவி வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் இருக்குது. அதே மாதிரி இந்த சூதாட்டம், பந்தயம், இது எல்லாத்தையும் பூராத்தையும் நல்ல ஒரு அற்புதமான பலன் தரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டு எலுமிச்சை புல்லுருவி. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து முறையாக பிரயோகப்படுத்திகிட்டு இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு பொருளை தொட்டாலும் அது வந்து பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில் வந்து பன்மடங்கு போகும். அப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த கார் வந்து பல கார்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு உண்டான அந்த அளவுக்கு போகும். சரிங்களா? அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு செயலையுமே வந்து பெருக்கிட்டே போகக்கூடிய ஆற்றல் வந்து இந்த காட்டு எலுமிச்சை புல்லுருவிக்கு இருக்கும். நல்ல ஒரு அதாவது வந்துட்டு ஒரு தொழிலாகட்டும் அந்த அளவுக்கு நல்லா பெருக்கிட்டே போகும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், அரச மரத்துலேயே வந்து நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய அரச மரம் இருக்குது. சரிங்களா? அதுக்கு பேர் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ராஜ அரச மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆண் பெண் வசியத்துக்கு, கணவன் மனைவி வசியம், செல்வ வசியம், சர்வ வசியம், ராஜ வசியம், இப்படி எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஆற்றல் வந்துட்டு அந்த புல்லுருவிக்கு இருக்குது. மலைவாகை புல்லுருவி, எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தாலும் சரி, அவங்க இந்த மலைவாகை புல்லுருவியை வந்து பிரயோகப்படுத்திட்டு வராங்க அப்படின்னு சொன்னால், நல்ல ஒரு செல்வந்தராக வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மலைவாகை புல்லுருவிக்கு இருக்குது. சரிங்களா? காட்டு இழந்த மரப்புல்லுருவி, இதுவுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பூராமே நல்ல ஒரு இது பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா வில்வ மர புல்லுருவி, இது வந்து தொழில் வசியம், வியாபார வசியம், கடன் தொல்லை, இப்படி எல்லாத்தையும் பூராத்தையும் நீக்கி தரக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது. வன்னி மர புல்லுருவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து இந்த போட்டி பந்தயம் இதிலெல்லாம் வந்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வந்து அந்த வன்னி மர புல்லுருவிக்கு வந்து இருக்கும். பவளமல்லு புல்லுருவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், நல்ல ஒரு அதுக்கப்புறம் சர்வ வசியம், தேவதா வசியம், இதெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் வந்து பவள மர புல்லுருவிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இலுப்பை புல்லுருவி பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வரக்கூடிய சத்ருக்களை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதாவது வந்து நான் இந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் சாமி, இந்த தொழிலுக்கு வந்து போட்டி ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க இல்லையா, அவங்களோட போட்டிக்கு, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு போட்டியாக வர்றாங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையும் பூராத்தையும் வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி இந்த போட்டி பொறாமையில் வர்றவங்க எல்லாத்தையும் பூராத்தையுமே உங்களை விட்டு விலக்கி வச்சிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கருங்காலி மர புல்லுருவி, இதனுடைய பலன்கள் பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வம், இஷ்ட தெய்வம், தேவதாவசியம், அபூர்வ ஆற்றல் எல்லாமே பூராமே உங்களுக்கு எல்லாமே பூராமே தெய்வ தேவத வசியங்கள் எல்லாத்தையும் பூராத்தையுமே தேவதா வசியங்கள் இந்த மாதிரி எல்லாமே பூராமே இது வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா வன்னி மரத்தினுடைய புல்லுருவி, இதனால் ஆகாத காரியமே இல்லை அப்படின்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மகாலட்சுமி வந்து வாசம் செய்யக்கூடிய இதுதான் வன்னி மரத்தினுடைய புல்லுருவி. இதை நீங்கள் முறையாக வந்து நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், சகல விதமான காரியங்களையுமே வந்து கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது தான் வன்னி மர புல்லுருவி. இப்படி ஒவ்வொரு மர புல்லுருவிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து மையாவும் பயன்படுத்தலாம், பொடியாகவும் பயன்படுத்தலாம். அந்த பிரயோகப்படுத்தக்கூடிய முறைகள் இருக்குது. அந்த முறைகள் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஆற்றல் நீங்கள் இது பண்ணலாம். சரிங்களா? நல்ல ஒரு பலன் வந்து நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.